சந்தோஷம். அம்மா ஆட்சி மீண்டும் வந்து நம்ம எல்லாம் சந்தோஷமா பாதுகாப்பா இருக்கலாம். நிச்சயமா நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு திருநங்கையாகிய நான் வாழ்க்கையில இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் சந்திச்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா அம்மா மட்டும்தான் உங்களுக்கும் சமமாக இடம் இருக்க வேணும்னு முக்கியமா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பான அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. தீய சக்தியான திமுக விரட்டி அடிக்க நம்ம எல்லாம் கை கோர்த்து வேலை செய்யணும், சரியா? ஒவ்வொரு தாய்மார்கள் உங்க மூஞ்சில வந்து சிரித்து முகத்தோட நான் எதுக்கு பாக்குறேன் தெரியுமா? 10 ஆண்டுகளாக அம்மாவோட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா நீங்க எல்லாம் இந்த வாட்டி இரட்டை இலைக்கு வாக்களிக்கணும். மாவட்ட தலைவருக்கும் முதலமைச்சரோட ஆபீஸுக்கும் எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கும்போது உங்களோட தினசரி வாழ்வு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு நான் கண் கூட பார்த்திருக்கேன். முதல் திமுக வந்து இந்த தொகுதியில ஜெயிச்சா இந்த தொகுதிக்கு இன்னும் மென்மேலும் நல்லது பண்ணலாம். ஒரு சுகமான காலம். எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷோ அவங்க சொன்ன மாதிரி நான் சொல்லல, பிரச்சனைகளும் அவருக்கு தெரியும். நிச்சயமா ரெட்டையில இந்த வாட்டி இங்க மலரணும், அதுக்கு நீங்க எல்லாம் உதவி செய்யணும். நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, நான் சொன்ன மாதிரி அழக்கூடாது, அழுவாதம்மாவா. இப்ப இருக்கிற திமுக அவங்க வந்து நம்மளுக்கு நம்ம கொடுக்குற நிதியெல்லாம் ஏன் செலவு பண்ணாங்க? இந்த வீடு நடத்திட்டு விசில் எடுத்தாங்களா?